அன்பர்களே, இந்த பதிவில் நாம் மனிதன் இறைவன் நிலை அடைவதற்கும் இறைவன் அருளை பெறுவதற்கும் வழி சொல்லும் ஆசீவகம் எனும் தலைப்பில் தமிழர்களின் சமய சிறப்புகள் குறித்து பார்ப்போம். இவ்வாறு சிறப்புற்று வாழ்ந்த தமிழ் முன்னோர்கள் பரிணாம வளர்ச்சியில் அண்டமுட்டை கருத்தரித்து கருமுதிர்ந்து வெடித்து சிதறி அண்ட சராசரங்களாக விரிவடைந்து சூரிய குடும்பம் உண்டாகி பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் கனிவளமிக்க பூமி உருவாகி கல் தோன்றி மண்ணாகியதோடு மனிதர்களும் தோன்றினார்கள் எனும் இவ்வரிய இயற்கை நிகழ்வை பரமாணுவே தன் விருப்ப சக்தியால் நிகழ்த்தியது என்பதையும் அந்த மகத்தான வீரிய சக்தியானது பரவெளியெங்கும் பரந்திருக்கிறது என்பதையும் உணர்கிறான். அதோடு பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் ஆனதே அண்டமும் பிண்டமும் என்பதில் தெளிவு பெறுகிறான். பிண்டமான உடலின் உள் சீவம் எனும் உயிர் இருப்பதை அறிந்து உயிருடலை சீவகம் என்று அழைத்தான். தனது சீவகத்தினுள் அகமுக பயணத்தின் வாயிலாக பிண்டம் ஆனவைகளையும் அண்ட பெருவெளியையும் இயக்கி இயங்கும் மூலமாக ஒரு சக்தி இருப்பதை அறிந்து அதனை குண்டலினி ஆற்றல் என்றான். அந்த குண்டலி ஆற்றலின் உள்ளடக்கமாக மூன்று நாடிகள் இருப்பதை உணர்ந்து அதனை ஆய்ந்து அகத்து இயத்தை தொகுத்து வழங்கிய நம் மூத்த குடி முன்னோன் அகத்தியன் என அழைக்கப்பட்டான். அகத்தியனோடு இணைந்து அண்ட பிண்ட நாடிகளை கண்டுணர்ந்து பரம்பொருளானது அணுவிலும் அணுவாக மிக மிக நுட்பமானதாக உணர்வாகவும் பொருளாகவும் உடலாகவும் உலகாகவும் எல்லாமுமாகவும் இருப்பதை அறிந்து அதனை சிவம் என்றனர்.
அந்த சிவமானது உயிர் மூச்சு, உயிர் உள்ளம் கொண்ட உயிர் அணுவாக இருக்கிறது என்பதனை கண்டுணர்ந்த தமிழ் முன்னோர்கள் தமிழ் சித்தர்கள் ஆனார்கள். சிவம் என்பதை பிராணன் என்றும் சீவன் என்பதை உயிர் என்றும் அழைக்கின்றோம். சீவனில் சிவமும் கலந்து இன்புறும் அனுபவத்தை தருவதே கதிர்களை மதிகளை பிணைந்த சுடர்களை எனும் சுழுமுனை ஓட்டம். மனித மனதை பரமார்த்த மனதுடன் இணைத்தலை, அறிவை பேரறிவுடன் இழைத்தலை, சுவாச கூத்தறிந்து வசப்படுத்தி மூலத்தில் இளையச் செய்வதை, பிண்டமான உடலை இயக்கச் செய்யும் சீவ அணுவெனும் உயிரணுவை அல்லது ஆன்மாவை அண்டத்திலிருக்கும் பரம சீவ அணுவெனும் பேரணு அல்லது பேரான்மாவுடன் இணைத்தலான இணைப்புக்கு சீவ ஆற்றல் சக்தியாக இருப்பதுவே குண்டலினி மகாசக்தி. இவ்வாறு சீவகத்தில் உள்ள சீவ அணுவை ஆசீவகத்துள் உள்ள பரமசீவ அணுவுடன் இணைத்து சிவத்தை நீங்கா நிலை செய்து சவமாகாமல் இருக்கும் சாகா நிலைக்கு வழி சொல்வதே தமிழர்களின் மெய்யியல் சமயமான ஆசீவகம். குண்டலினி சக்தியானது மனிதனின் மூலாதாரத்தில் மூன்று சுற்றுகளாக சுருண்டு படுத்துறங்குகிறது. இந்த குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்து எழுப்ப உதவும் ஆசீவக ஓக முறையே குண்டலினி ஓகம் ஆகும். ஆசீவகம் ஒரு மனிதன் இறைவன் நிலை அடைவதற்கும் வழி சொல்கிறது, இறைவன் அருளை பெறுவதற்கும் வழி சொல்கிறது. இறைவன் நிலை அடைவதற்கு குண்டலினி ஓகத்தையும், இறைவன் அருளை பெறுவதற்கு குலதெய்வ வழிபாட்டையும் நமக்கு போதிக்கிறது. இறைவன் நிலை அடைய விரும்பும் ஒரு மனிதனுக்கு குண்டலினி ஓக சுடர்களை, கதிர்களை, மதிகளை, அதாவது சுழுமுனை, பிங்களை, இடகலை இவைகளே நடுவம்.
இறைவன் அருளை பெறுவதற்கு சுடர்களை, மதிகளை, கதிர்களை, அதாவது பூரண ஐயனார், பூரணை பொற்களையே நடுவம். அதாவது பூரணை பொற்களை உடனுறை பூரண ஐயனாரே நடுவம். தமிழ் மக்களுக்கு குண்டலினி ஓகம் ஒரு கண் என்றால் குலதெய்வ வழிபாடு மறுகண் ஆகும். நெற்றிக்கண்ணாய் விளங்குவது வல்லினமான கதிர்களை நாடியான தாவும், மெல்லினமான மதிகளையான மீயும், வல்லினம் மெல்லினம் இரண்டையும் மாற்றும் இடையின சுடர்களை நாடியான இல்லும் இல்லையும் முறைப்படுத்தி நம் முன்னோர்கள் வழங்கிய தமிழ் ஆகும். ஆகவே தமிழர்களின் மதம் எது என்றால் தமிழ் என்றும் சொல்லலாம், தமிழ் ஆசீவகம் என்றும் சொல்லலாம். தமிழர்களின் தமிழ் ஆசீவகம் மதத்தை வளர்த்து காத்து நின்றதில் பெரும் பங்காற்றியவர்கள் கொற்கை பாண்டியர்கள், பொருணை பாண்டியர்கள் அல்லது தாமிரபரணி பாண்டியர்கள், தென்பாண்டியர்கள் என்பது தனிச்சிறப்பு. நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.